அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை எப்போது நடத்தும் என்ற எதிர்பார்ப்பு உலகளாவிய ரீதியில் எழுந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஈரானின் தாக்குதல் தாமதமாகி வருவது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஈரான் ஒரு பதிலடி தாக்குதலை நடத்துவார்களா அல்லது ஈரானிய தாக்குதல் கைவிட்டுவிடப்படுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஏமனின் கவுதிப்படை அமெரிக்க கப்பல்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் பிராந்தியத்தை சூழவும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்மாயில் கனியையின் படுகொலைக்கு பதிலடி கொடுக்கப்படும் என கூறி ஏறக்குறைய 8 நாட்கள் கடந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் பதிலடியை எதிர்பார்த்து இஸ்ரேல், அமெரிக்கா மட்டுமல்ல உலகம் முழுவதும் காத்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் பதிலடி தாமதமாக இருக்கின்றது அல்லது இன்னும் பதிலடி கொடுக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்லாமிய நாடுகள் OICயின் கூட்டமைப்பின் உடைய அவசர கூட்டத்திற்கு ஈரானும் பாகிஸ்தானும் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார்கள். குறிப்பாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் அது ஒரு விளக்கம் அளிக்கக்கூடிய அல்லது OIC நாடுகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டமாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கின்றனவா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றன. குறிப்பாக ஈரானிய பிரதேசத்துக்குள் நுழைந்து இஸ்ரேல் இஸ்மாயில் கனியை கொலை செய்திருப்பது முற்று முழுக்க ஈரானினுடைய இறையாண்மையை மீறக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கின்றது. இதற்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தாங்கள் தெரிவிப்பதற்காக OIC தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இதுவரை சவுதி அரேபியா ஈரானில் நடந்த படுகொலை தொடர்பில் பெரிய அளவில் கருத்துக்களை கூறாத நிலையில் OIC கூட்டத்தில் இது ஒரு அப்பட்டமான இறையாண்மை மீறல், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அனைத்து நாடுகளும் OICயில் 57 இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்ற போது அவர்கள் மிகப்பெரிய கண்டனங்களை இஸ்மாயில் கனியின் படுகொலைக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த கூட்டத்தை அழைத்ததனுடைய நோக்கம் ஈரான் ஒரு தாக்குதல் நடத்தினால் ஈரானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் களமிறங்குவார்கள் அல்லது ஈரானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் இருப்பார்கள் இஸ்லாமிய நாடுகளில் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இந்த கூட்டத்திற்கு முன்னர் இருந்தது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக திரண்டிருக்கும் சூழ்நிலையில் காசா மக்களை பாதுகாப்பதற்காக பாலஸ்தீன மக்களுக்காக நடத்தப்படும் இந்த தாக்குதலில் ஈரானின் பக்கத்தில் நிற்பதற்கு எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் OIC நாடும் அதிகாரபூர்வமாக ஒரு விடயத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதுதான் இங்கே ஒரு கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை வெளியிட்டார்கள், இஸ்ரேலை கண்டித்தார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்த வேண்டும் என தொடர்ச்சியாக கூறி வரும் துருக்கி கூட இந்த OIC கூட்டத்தில் ஈரானின் தாக்குதல் குறித்து தாங்கள் ஆதரவளிப்பதான எந்த செய்திகளையும் தெரிவிக்கவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் ஈரானுடன் இணைந்து ஒரு கோரிக்கையை விடுத்தார்கள். இந்த பிராந்தியம் முழுவதையும் இஸ்ரேல் ஒரு போர் பதற்றத்துக்குள்ளாகி காசாவில் மிகப்பெரிய படுகொலைகளை செய்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கான எரிபொருள் விநியோகத்தை நாங்கள் முற்றாக தடை செய்யலாம் என்ற ஒரு கோரிக்கை அவர்களுக்கு விடுக்கப்பட்ட போதிலும் அந்த கோரிக்கையையும் முழுமையாக ஏற்று, ஏனெனில் காசா மக்களை, இஸ்லாமிய மக்களை, பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்வதற்கு இஸ்ரேல் பயன்படுத்தப்படக்கூடிய வாகனங்களிலும் டேங்கிகளிலும் கவச வாகனங்களிலும் ஏன் அவர்களுடைய போர் விமானங்களிலும் கூட பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் முழுக்க முழுக்க அரபுலக நாடுகளில் இருந்துதான் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்த எரிபொருள் விற்பனையை, இஸ்ரேலுடனான விற்பனையை முழுமையாக நிறுத்தலாம் என்ற ஒரு கருத்தை பாகிஸ்தான், ஈரான் தெரிவித்த போதும் அந்த கருத்துக்கும் அதில் ஒரு முழுமையான ஒற்றுமையான தீர்மானம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் வழக்கமான கண்டனங்களை மட்டும் தெரிவித்துவிட்டு ஈரானின் தாக்குதலுக்கு ஆதரவளிப்பதையோ அல்லது இஸ்ரேல் மீதான தாக்குதலை வீரியப்படுத்துவதற்கோ எந்த ஒரு நடவடிக்கையிலும் அவர்கள் இறங்கவில்லை அல்லது முடிவெடுக்கவில்லை என்பது இந்த OIC கூட்டம் வழக்கமான ஒரு ஏமாற்றம் மிக்க கூட்டமாகத்தான் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரானினுடைய ஜனாதிபதி இன்றைய நாளில் குறிப்பிட்டிருக்கின்றார், ஈரான் தன்னுடைய இறையாண்மையை காப்பதற்காக தன்னுடைய சொந்த திறன்களை பாவித்து ஒரு தாக்குதலை நடத்தும் என்று இந்த OIC கூட்டத்தின் பின்னர் ஒரு விரக்தியில் கூறியிருக்கின்றாரா அல்லது இஸ்லாமிய நாடுகளின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக கூறியிருக்கின்றாரா என்பது தெரியவில்லை. இவ்வாறான ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய அதிபர் புடினின் உத்தரவின் பேரில் ஈரானுக்கு பல ஆயுதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஈரான் ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸினுடைய விமானப்படை தளபதி நேரடியாக ஈரான் சென்று டெஹ்ரானில் ஈரானினுடைய விமானப்படை தளபதியை சந்தித்து எங்களுடைய ஆதரவு எப்போதும் ஈரானுக்கு இருக்கும் என்பதை நேரடியாக தெரிவித்திருக்கின்றார். எங்கோ இருக்கக்கூடிய ரஷ்யாவும் பெலாரஸும் ஈரானுக்கு நேரடியாக டெஹ்ரான் வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அருகில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக உள்ள படுகொலைகளை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தாக்குதலை ஈரான் நடத்துவதற்கு இவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை அல்லது ஆதரவளிக்கவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு துயரமாக இருக்கின்றது. இந்த அரபுலக நாடுகளின் உடைய ஒரு உறுதியற்ற தைரியமற்ற ஒற்றுமை ஈனம்தான் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த பிராந்தியத்தில் எவ்வளவு பெரிய அட்டூழியங்களை செய்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் இஸ்ரேலை காப்பதற்கு ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் அணிதிரண்டு நிற்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீனர்களை காப்பதில் அல்லது பாலஸ்தீன படுகொலைகளை பார்த்து வெறுமனே கண்டன அறிக்கைகளை விட்டுவிட்டு ஈரான் ஒரு தாக்குதலை நடத்த வேண்டிய சூழலில் கூட இவர்கள் ஈரானின் பக்கத்தில் நிற்காமல் இருப்பது இவர்களின் உடைய உள்ளார்ந்த நோக்கங்களையும் இவர்களினுடைய வெளிப்பகட்டையும் தெளிவாக காட்டியிருக்கின்றது. வழக்கம் போன்ற இந்த OICயின் கூட்டம் ஏமாற்றம் அளித்திருக்கும் சூழ்நிலையில் காசாவில் போருக்கு பின்னர் ஒரு அமைதி காக்கும் படை ஒன்றை தாங்கள் அமைக்க இருப்பதாகவும் அந்த படையில் குறிப்பாக இந்த போர் நிறைவேற்ற பின்னர் காசாவை ஆளக்கூடிய தரப்பை கண்காணிக்கக்கூடிய அல்லது பாதுகாக்கக்கூடிய அந்த படையில் உங்களுடைய துருப்புக்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு America, Saudi Arabia, Qatar, Jordan போன்ற நாடுகளுக்கு விடுத்த கோரிக்கையை அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். காசாவில் போர் முடியவே இல்லை. ஆனால் போருக்கு பின்னர் அங்கே என்ன நடக்கிற போகின்றது, அங்கு எவ்வாறான நிர்வாகம் இருக்க போகின்றது, அங்கு ஒரு பொதுவான ஒரு அமைதி காக்கும் படையை அமைப்பது குறித்தெல்லாம் அமெரிக்கா பேசி கொண்டிருப்பதுதான் இங்கு வேடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவின் கோரிக்கையை சவுதி, கத்தார், ஜோர்டான் ஆகிய நாடுகள் மறுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் கிஸ்புல்லா இன்றைய தினம் ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஈரான் ஜோர்டான் வழியாக தாக்குதலை நடத்தினால் ஜோர்டான் ஈரானின் ஏவுகணைகளை இடைமறிப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதேபோல் எகிப்து, சவுதி அரேபியாவும் மறுபக்கத்தில் இஸ்ரேலுக்கு வரக்கூடிய ஏவுகணைகளை தாங்கள் இடைமறிப்போம், தாங்கள் ஈரானுடைய ஏவுகணைகளையும் இடைமறிப்போம், இஸ்ரேலினுடைய ஏவுகணைகளையும் இடைமறிப்போம் என இந்த நேரத்திலே தங்களுடைய இயலாமையை அல்லது தங்களுடைய சுயநலத்தை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் தாக்குதல் தாமதமாகின்றதா அல்லது ஈரான் வேறு ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கின்றார்களா என்று தெரியாத சூழ்நிலையில் கிஸ்புல்லா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானின் துணை இல்லாமல் நாங்கள் தாக்குதலை ஆரம்பிக்கப் போகின்றோம், மிக முக்கியமான இஸ்ரேலினுடைய இலக்குகள் எங்களால் தாக்கப்பட இருக்கின்றது என்ற ஒரு அறிவிப்பை இன்றைய தினம் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா விடுத்திருக்கின்றார். நேற்று முன் தினமும் கிஸ்புல்லாக்கள் ஆங்காங்கே இஸ்ரேல் மீது பரவலான ராக்கெட், ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக நகாரியா படைத்தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டதுடன் 15 பேர் வரை காயமடைந்தார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில்தான் கிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை, ஈரான் வராவிட்டால் நாங்கள் நேரடியாகவே போய் தாக்கப் போகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவின் தாக்குதல் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவின் எதிர்பார்க்கப்படும் பெரிய தாக்குதலை முறியடிப்பதற்கு தேவையான வெடிமருந்துகளோ அல்லது வெடிமருந்துகள் பயன்படுத்தக்கூடிய இடைமறிப்பு செய்யக்கூடிய அளவு ஏவுகணைகளோ இல்லாமல் இஸ்ரேல் தவிப்பதாக உலகளாவிய போர் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ISW அதிகளவான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் மீது ஈரானும் ஹிஸ்புல்லா துணை ஆதரவு குழுக்களும் நடத்தினால் அதை இடைமறிப்பதற்கு தேவையான வெடிமருந்துகளும் ஏவுகணைகளும் இஸ்ரேலுடன் பற்றாக்குறையாக இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயம் என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த ஏப்ரலில் நடந்ததைப் போல இஸ்ரேலின் அண்டை நாடுகள் உதவி வழங்க மாட்டார்கள் என தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இப்படியான ஒரு சிக்கல் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஈரான் தாக்குதலை நடத்துகின்றார்களோ இல்லையோ, ஈரான் விடுத்த எச்சரிக்கை காரணமாக இஸ்ரேலினுடைய விமான நிலையங்கள் தொடர்ச்சியாக முடங்கி இருக்கின்றன. இன்றைய தினமும் இந்த காணொலி பதிவை பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஈரான் தாக்குதல் அச்சம் காரணமாக பெங்குரியன் விமான நிலையம், டெல்லவியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் பலவும் மூடப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில விமானங்களை தவிர இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை பல நாடுகள் நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் தாக்குதல் நடத்தப்படாத சூழ்நிலையிலும் இஸ்ரேலின் அந்த அச்சம் இன்னமும் போகவில்லை என்பதைத்தான் இந்த விமான நிலையங்கள் முடங்கியிருக்கும் செயற்பாடு தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து ஏமனினுடைய கவுதி படையினர் செங்கடலில் ஹேண்ட்ஷிப் ஓனோ என அடையாளம் காணப்பட்ட லைபீரியாவின் கொடியை தாங்கி வந்து இஸ்ரேல் சார்புடைய ஒரு கப்பலையும், அதேபோல் ஏடன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய 2 அமெரிக்க நாசகார கப்பல்கள் மீதும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி கவுதிகளுடைய செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு சரக்கு கப்பலும் 2 அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதிகளின் தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் கவுதிகள் தங்களுடைய கப்பல் மீது நடத்துவதற்காக ஏவப்பட்ட சில ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருப்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இராணுவத்தின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ஹமீம் மௌஷி இஸ்ரேலுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இஸ்மாயில் கனியேயின் படுகொலைக்கான பதிலடி நிச்சயமாக இடம்பெறும் எனவும், சில தாமதம் காரணமாக ஈரான் பதிலடியை கைவிட்டு விட்டார்களா அல்லது தள்ளி வைத்து விட்டார்களா என்ற கேள்விகளுக்கு அவர் நிச்சயமாக ஈரான் தன்னுடைய செயல்கள் மூலம் பதிலடி கொடுக்கும் எனவும் முழுமையான தயார் நிலைக்கு ஈரான் வந்து கொண்டிருப்பதான செய்திகளையும் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்தில் அமெரிக்கா ஈரானுடன் ராயதந்திர முகவர்களூடாக மிகப்பெரிய அளவில் ஈரானின் தாக்குதலை நிறுத்துவதற்கு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருப்பதாக அமெரிக்காவின் வெளிவிவகாரத்துறையையும் ஆண்டனி பிளிங்கனையும் மேற்கோள் காட்டி பல செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் உச்சபட்சமாக காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தினால் ஈரான் தன்னுடைய தாக்குதலை நிறுத்துவதாக கூறியிருப்பதாக கூட பல மேற்குலக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் இந்த தாக்குதலை நடத்துவது, இஸ்ரேலை எதிர்ப்பது அனைத்துமே பாலஸ்தீன மக்களின் உடைய ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு என்பதால் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை விலக்கி கொண்டால் ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்தலாம். இதற்கு ஏற்ற வகையில் அமெரிக்கா ஈரானுடன் பலகட்ட பேச்சுவார்த்தைகளை ராயதந்திரிகளூடாக நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தாலும் அதை ஈரானுடைய தரப்பினால் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தபோதிலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு வெள்ளை மாளிகை இந்த நேரத்தில் கமாசுடன் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்து அங்கு குறிப்பாக அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் அழுத்தம் கொடுப்பதாகவும், ஆனால் இதற்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்ற கருத்துக்களும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான வலதுசாரி அமைச்சர் சிமோரிச் நிதியமைச்சர் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கும் வரை அனைத்து பாலஸ்தீன மக்கள் மீதும் நாங்கள் பட்டினியை ஆயுதமாக திணிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான உணவை முற்றாக நிறுத்தி அனைவரையும் பட்டினி போட்டுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்த கருத்துக்கள் உலகளவில் மிகப்பெரிய ஒரு எதிர்வினை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய அமைச்சர் அப்பாவி மக்களை அவர்களுக்கு தேவையான உணவுகளை அனுப்பாமல் நிறுத்துவதனூடாக பட்டினி போட்டு கொலை செய்ய வேண்டும் என கூறியிருப்பதெல்லாம் எந்த வகையிலான நியாயம்? அவர்கள் எவ்வளவு கொடூரமான இன அழிப்பை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இதற்கு பிரிட்டனின் உடைய தூதுவர் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் இந்த கருத்துக்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இந்த கருத்துக்களை அவர் திரும்ப பெற வேண்டும் எனவும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த கருத்துக்களுக்காக சிமோரிச்சுக்கு கைது வாரண்டை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும் என்ற விடயங்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் சிமோரிச்சினுடைய கருத்துக்களுக்கு இதுவரை இஸ்ரேல் அரசாங்கமோ அமைச்சரவையோ பிரதமர் அலுவலகமோ எந்த விதமான மன்னிப்பும் கோரவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்தில் நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.